kovai சிங்காநல்லூரில் வீட்டின் ஜன்னல் வழியாக புகுந்த பாம்பு மீட்பு. kovai சிங்காநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆதித்யா. இவர் வீட்டின் பின்புறத்திலிருந்து ஒரு பாம்பு ஜன்னல் வழியாக வந்ததை பார்த்து வீட்டிற்குள் பாம்பு புகுந்ததாக பாம்பு பிடி வீரருக்கு தகவல் தந்தார். வன உயிர் பாதுகாப்பு மற்றும் இயற்கை பாதுகாப்பு அறக்கட்டளையைச் சேர்ந்த பாம்பு பிடி வீரரான மோகன் ஆதித்யா வீட்டிற்கு சென்றார். பாம்பை பார்த்தபோது பாம்பு இருந்த இடம் தெரியவில்லை. வீட்டின் ஜன்னல் வழியாக பாம்பு உள்ளே புகுந்ததாக வீட்டின் உரிமையாளர் ஆதித்யா தெரிவித்த நிலையில் அந்த வீட்டின் அனைத்து பகுதிகளிலும் தேடியிருக்கின்றார். அப்பொழுது படுக்கை அறையில் உள்ள கட்டிலுக்கடியில் சூட்கேஸ் ஒன்று இருந்ததை பார்த்து அதனை திறந்த பொழுது பாம்பு படுத்திருந்தது. அந்த பாம்பு விஷமற்ற கொம்பேரி மூக்கன் பாம்பு என்பது தெரிய வந்தது. அந்த பாம்பு மீட்கப்பட்டது. மீட்கப்பட்ட பாம்பு அதற்கு ஏற்ற வாழ்விடத்தில் விடப்பட்டது. அதிக வெயிலையும் கடும் குளிரையும் பாம்புகள் தாங்காது. இந்த நிலையில் கோவையில் குளிர்ச்சியான கதகதப்பான நிலை இருக்கும் பொழுது பாம்புகள் அதிக அளவில் ஊடுருவுகின்றன. பொதுமக்கள் தங்களின் வீடுகளை சுத்தமாகவும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தும் பாம்பு பிடி வீரர் மோகன், பாம்புகளை பார்த்தால் பொதுமக்கள் சற்று விலகி இருந்து பாம்பு பிடி வீரர்களுக்கு தகவல் தர வேண்டும் எனவும் அதனை அடிக்கவோ துரத்தவோ பிடிக்கவோ முற்படக்கூடாது எனவும் பொதுமக்களுக்கு வலியுறுத்தினார். அடை மழை பொழிவு, திடீர் வெள்ளப்பெருக்கு உள்ளிட்டவற்றால் குடியிருப்புகளுக்குள் வெள்ளத்திலும் பாம்புகள் அடித்து வரப்படும் நிலையில் பொதுமக்கள் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார்.